Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஒன்பதாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தமிழர்களை முடக்குவதற்கே காணி சுவீகரிப்பு நடவடிக்கை, கஜேந்திரகுமார் எம்பி தெரிவிப்பு. தமிழர்களின் உரிமைகளை அங்கீகரிப்பதற்கு கடந்த அரசாங்கங்களைப் போல தற்போதைய அரசாங்கமும் தயாரில்லை. ஆதலால் தமிழ் மக்கள் எதிர்காலத்தில் போராடலாம் என்ற அச்சத்தால் தான் கரையோர காணிகளை சுவீகரிப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் அவர் நேற்று மேலும் தெரிவித்துள்ளதாவது, கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி அரசாங்கம் வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதற்கமைய யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் மன்னார் ஆகிய நான்கு மாவட்டங்களில் மொத்தமாக ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தோரு ஏக்கர் காணிக்குரிய உரிமங்கள் உறுதிப்படுத்தப்படாத பட்சத்தில் அந்த குறிப்பிட்ட பிரதேசங்களுக்குள் உள்ள காணிகளை அரச காணிகளாக பிரகடனப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் சனத்தொகையை எடுத்துக்கொண்டால் வடக்கு கிழக்கு தாயக நிலப்பரப்பில் இருக்கின்ற சனத்தொகைக்கு சரிபாதியாக வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்து தமிழ் மக்கள் வாழ்கின்றனர். உயிர் அச்சுறுத்தல் காரணமாகவே அவர்கள் தீவை விட்டு வெளியேறினர். அவர்களுடைய அனைத்து சொத்துக்களையும் விட்டுவிட்டே சில நாடுகளுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்து புகலிடம் கோரும் நிலைமை இருந்தது. இவ்வாறு வெளிநாடுகளில் வாழ்பவர்கள் திரும்ப முடியாத சூழ்நிலையும் காணப்படுகின்றது. வெளிநாடுகளில் வாழ்பவர்களுக்கு தமது காணியை உறுதிப்படுத்த முடியாத சூழ்நிலையும் உள்ளது. இதனை இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்கள் ஏற்றுக்கொண்டன. இந்த அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்காமல் தொடர்ந்து தக்க வைத்துள்ளதால் காணி உரிமையாளர்கள் மூன்று மாதத்துக்குள் இங்கு வந்து காணியை உறுதிப்படுத்த முடியாத சூழ்நிலையே உள்ளது. அதேபோல இன்று தமிழர் தாயத்தில் வாழுகின்ற மக்களுக்கும் கூட பல தடவைகள் இடம்பெயர வேண்டிய நிலைமை உள்ளது. எனவே மூன்று மாதகால இடைவெளி என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் அல்ல. இந்த காணி பிரச்சனை என்பது இன பிரச்சனையின் அடிப்படை காணி என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இயற்கை நீதிக்கு முரணாக மக்களின் காணிகளை சட்டவிரோதமாக பறித்து அந்த காணிகளை குடியேற்றங்களுக்கு பயன்படுத்த போகின்றனர் என்பதை பொறுப்புடன் கூறுகின்றேன். இதுதான் உண்மை என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாண சபைகளில் ஆட்சி அமைக்க சங்கின் ஆதரவை பெறுவதற்கு தமிழரசும் முன்னணியும் முஸ்தீவு. யாழ்ப்பாண மாவட்டத்தில் பல்வேறு உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்காக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஆதரவை இலங்கை தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய பேரவையும் நாடியுள்ளன என்று தெரிய வருகின்றது. பெரும்பான்மை இல்லாத சில சபைகளில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஆதரவை பெறும் கட்சி ஆட்சி அமைக்கும் சூழல் காணப்படுகின்றது.
இதையடுத்தே கடந்த இரண்டு தினங்களாக அந்த கட்சியுடன் தமிழரசுக் கட்சியும் தமிழ் தேசிய பேரவையும் பேச்சுவார்த்தையை நடத்தி வருகின்றன என்று நம்பகரமான தகவல்கள் மூலம் தெரிய வருகின்றது. இது தொடர்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர்களுள் ஒருவரான தர்மலிங்கம் சித்தார்த்தனிடம் கேட்டபோது அவர் தெரிவித்துள்ளதாவது, உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்காக எம்முடன் பல தரப்புகளும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. அந்த கட்சிகளுடன் மிகவும் நல்ல முறையில் நாங்கள் கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளோம். தமிழ் தேசியத்தை உறுதிப்படுத்தும் வகையில் எமது மக்கள் இம்முறை வழங்கியுள்ள ஆணையை நளினப்படுத்தாத வகையிலும் ஒரு தரப்புக்கு நாங்கள் எமது ஆதரவை வழங்குவோம். எமது கூட்டணியில் உள்ள அனைத்து தரப்பினரும் முறையான கலந்துரையாடலில் ஈடுபட்டு காத்திரமான வகையில் முடிவெடுத்து இது தொடர்பான அறிவித்தலை விரைவில் வெளியிடுவோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் ஆட்சி அமைப்பது தொடர்பில் பேச்சுவார்த்தை, கஜேந்திரகுமார் எம்பி வெளிப்படை. உள்ளூராட்சி தேர்தலில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் கலந்துரையாடியுள்ளோம் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் உள்ளதாவது, உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த அதன் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் பங்காளி கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோருடன் கலந்துரையாடியுள்ளோம். அவர்களிடமிருந்து சாதகமான பதில் கிடைத்தால் இணைந்து ஆட்சி அமைக்கும் நடவடிக்கையில் ஈடுபடுவோம். அதேவேளை வவுனியா வடக்கு நெடுங்கேணியில் சிங்கள பௌத்த இனவாத தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை கைப்பற்றுவதனை தடுக்கும் வகையில் ஏனைய தமிழ் கட்சிகளுடன் இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கவும் தீர்மானித்துள்ளோம் என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பயங்கரவாத தடை சட்டம் மூன்றே மாதங்களில் நீக்கம், வெளிவிவகார அமைச்சர் தெரிவிப்பு. நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் வெறும் மூன்று மாதங்களில் நீக்கப்படும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஐரோப்பிய ஒன்றியத்தால் வழங்கப்பட்டுள்ள ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகையானது எமது நாட்டுக்கு மிக முக்கியமானதாகும். அமெரிக்காவின் வரி விதிப்புகளுக்கு மத்தியில் ஐரோப்பிய வரிச்சலுகையானது எமக்கு பலமாக அமைந்துள்ளது. எனவே அதை நாம் தக்க வைக்க வேண்டும். இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்றன. சுற்றாடல் தொழில் உரிமைகள் மற்றும் மனித உரிமைகள் தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியம் கூடுதல் கவனம் செலுத்தியுள்ளது. எமது தரப்பில் முன்னெடுக்கப்பட உள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தேசிய மக்கள் சக்தியுடன் டீல் வைப்போர் துரோகிகள், சட்டத்தரணி மணிவண்ணன் காட்டம். தமிழர் தாயகத்தில் தேசிய மக்கள் சக்தியுடன் டீல் பேசி ஆட்சி அமைப்போர் தமிழின துரோகிகள் என யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் சட்டத்தரணி மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடகமையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்தார். சட்டத்தரணி மணிவண்ணன் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தமிழர் பிரதேசங்களின் சில இடங்களில் தேசிய மக்கள் சக்தியினரும் கணிசமான ஆசனங்களை பெற்றுள்ளார்கள். அவர்களுடன் தமிழ் தேசிய கட்சிகள் கூட்டிணைந்து ஆட்சி அமைக்கக்கூடாது. ஏனென்றால் தேசிய மக்கள் சக்தியினரை புறக்கணிக்க வேண்டும் என்று நாங்கள் உட்பட அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளிடம் மக்களிடமும் வலியுறுத்தி வந்துள்ளோம். அதனை மக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர். இவ்வாறு இருக்கும்போது தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவை கோரி ஆட்சி அமைப்பதற்கு தமிழ் கட்சிகள் முன்வரக்கூடாது. தேசிய மக்கள் சக்தியினர் அவர்களாக முன்வந்து ஆதரவு வழங்கினால் அது வேறு விடயம். ஆதரவு வழங்க முன்வருவோரை ஆதரவு வழங்காது என்று நாங்கள் கூற முடியாது. ஆனால் பதவிகளை வழங்குவதாக தெரிவித்து தேசிய மக்கள் சக்தியினரின் ஆதரவை பெறுவதற்கு தமிழ் கட்சிகள் டீல் பேசி வருவதனால் அதுவே தேச துரோகம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பயங்கரவாத தடை சட்டம் சிறப்பு குழு இன்று கூடும். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது தொடர்பான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான குழு இன்று கூட உள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பான நடவடிக்கைகள் மற்றும் தீர்மானங்களை மேற்கொள்வதற்காக ஜனாதிபதி அன்ரோவால் சிறப்பு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. அந்த குழுவே இன்றைய தினம் கூட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் அண்மை காலமாக பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டியதன் அவசியம் தொடர்பில் பல்வேறு கருத்து பகிர்வுகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த குழு இன்று கூடுகின்றமை முக்கியத்துவம் மிக்க விடயமாக பார்க்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, கசிப்பு பணம் வழங்கியே தமிழரசுக் கட்சி தேர்தலில் வாக்குகளை பெற்றது, சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க குற்றச்சாட்டு. கசிப்பு மற்றும் பணம் வழங்கியே தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி வாக்குகளை பெற்றது என சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க குற்றம் சுமத்தியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழரசுக் கட்சி வாக்குகளை பெறுவதற்காக கசிப்பு வழங்கினார்கள். அத்துடன் தமிழ் மக்களுக்கு பணத்தையும் வழங்கி தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக இனவாத கருத்துக்களை பயன்படுத்தினர். அவை கூறுவதற்கு தகுந்த வார்த்தைகள் அல்ல என்ற காரணத்தினால் நான் அவற்றை இங்கு சுட்டிக்காட்ட விரும்பவில்லை. நாங்கள் நினைத்திருந்தால் எங்களாலும் பணத்தை வழங்கியிருக்க முடியும். ஆனால் நாங்கள் அதனை செய்யவில்லை. எனினும் தூய்மையான அரசியலை செய்து நாங்கள் வவுனியாவிலும் மன்னாரிலும் வெற்றி பெற்றுள்ளோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பாராளுமன்றில் இடையூறு வெளியேற்றப்பட்ட அர்ச்சுனா எம்பி. பாராளுமன்ற அலுவலர்களுக்கு இடையூறு விளைவித்ததாக தெரிவித்து பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் சபை நடவடிக்கையிலிருந்து வெளியேற்றப்பட்டார். நேற்று பாராளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தின் போது நடைமுறை குறித்த கேள்வியை எழுப்பிய போது ஏற்பட்ட சிக்கல் சூழ்நிலை காரணமாக அவர் அவையிலிருந்து வெளியேற்றப்பட்டார்.
சபைக்கு தலைமை தாங்கிய அவைத்தலைவர் அரவிந்த் செனரத் அர்ச்சுனா எம்பியை வெளியேற்ற நடவடிக்கை எடுத்தார். அவரை கட்டுப்படுத்தி கொள்ளுமாறு அவைத் தலைவரின் ஆலோசனையை கேட்க தவறியதற்காக நிலையேற்கட்டளை எழுபத்தி ஒன்றின் கீழ் அவர் வெளியேற்றப்பட்டார். தவறான நடத்தைக்காக சபையின் எஞ்சிய காலத்திற்கு ஒரு உறுப்பினரை நீக்குவதற்கு நிலையற்கட்டளைகளில் வழங்கப்பட்டுள்ள விதிகள் குறித்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவைத் தலைவருக்கு நினைவூட்டியதைத் தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இதேவேளை கடந்த மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி அடுத்த எட்டு அமர்வு நாள்களில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் மற்றும் உரைகளை நேரடியாக ஒலி ஒளிபரப்பு செய்வதற்கு சபாநாயகரினால் தடை விதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜூன் இரண்டுக்கு முன் மேயர்களை நியமிக்குக, பெண் பிரதிநிதிகளை உறுதிப்படுத்துக, தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிப்பு. ஜூன் இரண்டாம் தேதிக்கு முன்னர் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான முதல்வர்களை நியமிக்குமாறு அறிவுறுத்தியுள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க பெண் பிரதிநிதிகளின் எண்ணிக்கையை உறுதிப்படுத்துமாறும் அறிவுறுத்தியுள்ளார். ஊடகங்களுக்கு நேற்று கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், உள்ளூராட்சி மன்றங்களில் ஐம்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட இடங்களை பெற்ற தொடர்புடைய அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு வரும் நாள்களில் தவிசாளர்கள், மேயர்கள், தலைவர்களை நியமிக்க அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும். கூடுதலாக ஒவ்வொரு உள்ளூராட்சி அமைப்புக்கும் நியமிக்கப்பட வேண்டிய பெண் பிரதிநிதிகளின் எண்ணிக்கை குறித்து அவர்களுக்கு தெரிவிக்கப்படும். மேற்கூறிய ஏற்பாடுகள் முடிந்ததும் உள்ளூராட்சி பிரதிநிதிகளின் இறுதிப்பட்டியல் வர்த்தமானி அறிவிப்பில் வெளியிடப்படும். உள்ளூராட்சி அமைச்சகத்தால் வெளியிடப்பட்ட தொடர்புடைய வர்த்தமானி அறிவிப்பின்படி உள்ளாட்சி அமைப்புகள் ஜூன் இரண்டாம் தேதி முதல் கூட்டத்தை நடத்த உள்ளனர். அதற்கு முன்னர் எங்கள் தரப்பிலிருந்து என்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் முடிவு செய்வோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உலக வங்கி தலைவர் பிரதமருடன் கலந்துரையாடல். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் உலக வங்கி குழும தலைவர் அஜய் வங்கா ஆகியோருக்கிடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. பிரதமர் அலுவலகத்தில் நேற்று முன்தினம் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. விவசாயம் மற்றும் அதன் முக்கிய துறைகளை மேம்படுத்த செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவதன் முக்கியத்துவம் தொடர்பில் உலக வங்கி குழும தலைவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். புத்தாக்கம் மற்றும் உற்பத்தி திறனுக்காக செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவதன் சாத்தியப்பாடுகள் குறித்து இலங்கை ஆராய்வதை அவர் ஊக்குவித்ததாக பிரதமர் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, ரணில் விக்ரமசிங்கே இந்தியா விஜயம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவுக்கான மூன்று நாள் விஜயம் ஒன்றை மேற்கொண்டு புறப்பட்டு சென்றுள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியை தழுவிய பின்னர் ரணில் விக்ரமசிங்கே இதுவரை நான்கு தடவைகள் இந்தியாவுக்கான விஜயங்களை மேற்கொண்டுள்ளார். இந்தியாவின் முக்கிய பத்திரிகையின் ஏற்பாட்டில் கர்நாடக மாநிலத்தில் நடைபெறும் நிகழ்வொன்றில் பிரதான சொற்பொழிவை ஆற்றுவதற்கான அழைப்பின் பேரிலேயே அவர் இந்தியாவுக்கான விஜயத்தை மேற்கொண்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, கசிப்பும் பணமும் கொடுத்து வாக்கு பெற்றோமா, சலுகைகளுக்கும் கைமாறுகளுக்கும் விலை போனவர்கள் அல்லர் தமிழர்கள். கசிப்பும் பணமும் கொடுத்தே தமிழரசு கட்சி வாக்கு சேகரித்தது என்பதை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்துக்கு வெளியில் வந்து ஆதாரங்களுடன் நிரூபிக்க முடியுமா என தமிழரசு கட்சியின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் கடும் ஆவேசத்துடன் பேசிய பிமல் ரத்நாயக்க, இலங்கை தமிழரசு கட்சி கசிப்பும் பணமும் வழங்கி தேர்தலில் அதிகளவு வாக்குகளை பெற்றதாக குறிப்பிட்டார். அந்த கருத்துக்கு பதிலளிக்கும் போதே சுமந்திரன் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதுகுறித்து மேலும் அவர் கூறுகையில், அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுக்கு தெரியவில்லை, இலங்கை தமிழரசு கட்சி சாத்வீக கட்சி மாத்திரமில்லை, சமூக அக்கறை உள்ள கட்சியுமாகும். எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலான தமிழரசு கட்சியின் வரலாற்றை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க எடுத்து பார்க்க வேண்டும். மது ஒழிப்புக்காக இலக்கை கொண்டுள்ளதுடன் பல விழிப்புணர்வு நடவடிக்கைகளையும் முன்னெடுத்துள்ளது. அதனால் தான் மதுபான சாலைகளை புதிதாக அமைப்பதற்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுப்பதுடன் நீதிமன்றங்கள் ஊடாக அவற்றை தடுக்க நடவடிக்கைகளை முன்னெடுக்கப்படுகின்றது. ஜனாதிபதியாக அனுரகுமார அரசநாயக்க தெரிவான மூன்றாம் நாள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருந்தார், முன்னைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அரசியல் சலுகையாக வழங்கியிருந்த மதுபான அனுமதி பத்திரங்களுக்கான சிபாரிசினை வாங்கியிருந்த அரசியல்வாதிகளின் பெயர்களை வெளியிடுவோம் என. ஆனால் இன்னும் அதனை வெளியிடவில்லை. யார் மீதான பயத்தினால் ஆறு மாதங்கள் கடந்தும் அதனை அவர்கள் வெளியிடவில்லை. தேசிய மக்கள் சக்தி மீது தமிழ் மக்கள் கொண்டுள்ள வெறுப்பினை சகிக்க முடியாமல் அவர்களது உணர்வுகளை அவமதித்து பிழையான சாட்டுதல்களை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வெளியிட்டுள்ள கருத்து அவரின் அரசியல் சிறுமையை வெளிப்படுத்துகின்றது. தமிழரசு கட்சி மீதான இந்த குற்றச்சாட்டை நாடாளுமன்றத்துக்கு வெளியில் ஆதாரங்களுடன் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வெளிப்படுத்த வேண்டும். சலுகைகளுக்காகவும் கைமாறுக்காகவும் விலை போனவர்கள் தமிழர்கள் என்று இதுநாள் வரை அவர் கொண்டுள்ள எண்ணம் மிக தவறானது. அது அவரது சிறுமையை வெளிப்படுத்துகின்றது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ரணிலின் வெளிநாட்டு பயணங்களுக்கு ஒன்று புள்ளி இரண்டு ஏழு பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரை இருபத்தி மூன்று வெளிநாட்டு பயணங்களுக்காக ஒன்று புள்ளி இரண்டு ஏழு பில்லியன் ரூபாய் பணத்தை செலவிட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கின்றார். நேற்று நாடாளுமன்றத்தில் கலந்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், அமைச்சர் ஜேதிசவின் கூற்றுப்படி முன்னாள் ஜனாதிபதி விக்ரமசிங்கே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாலு வெளிநாட்டு பயணங்களையும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பதினாலு வெளிநாட்டு பயணங்களையும், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மேலும் ஐந்து வெளிநாட்டு பயணங்களையும் மேற்கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் அறுபத்தி மூன்று மாநில அதிகாரிகள் வெளிநாட்டு பயணங்களில் பங்கேற்றதாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மொத்தம் இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு மாநில அதிகாரிகள் பங்கேற்றதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நூற்றி பதினோரு மாநில அதிகாரிகள் சுற்றுப்பயணங்களில் பங்கேற்றதாகவும் அவர் மேலும் கூறினார். ரணில் விக்ரமசிங்கே கலந்து கொள்ளாத ஆனால் அரசு அதிகாரிகளால் பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்ட பத்தொன்பது வெளிநாட்டு விஜயங்களுக்காக மொத்தம் ரூபாய் பத்தொன்பது புள்ளி எட்டு மில்லியன் செலவிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயசித்த மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மின் கட்டணத்தை அதிகரிக்கும் உறுதியான தீர்மானம் இல்லை, மின்சக்தி அமைச்சர் விளக்கம். மின் கட்டணத்தை அதிகரிக்க வேண்டிய தேவை அரசாங்கத்திற்கு கிடையாது. ஆனால் கடன் மீள் செலுத்தைக்கு மின் கட்டணங்களிலிருந்து கிடைக்கும் பங்களிப்பு அதிகமாக உள்ளது என கூறியிருக்கும் மின்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி அடுத்த மாதத்தின் முதல் வாரத்திற்குள் இந்த விடயம் தொடர்பான சரியான கருத்தை தெரிவிக்க முடியும் என எதிர்பார்ப்பதாகவும் மின் கட்டணம் அதிகரிக்கப்படாது என்ற நம்பிக்கையில் அரசாங்கம் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். சர்வேச நாணயத்தின் தேவைக்காக மின் கட்டணம் உயர்த்தப்படுமா என நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரோ எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணி சுவீகரிப்பின் நோக்கம் என்ன? ஸ்ரீதரனின் கேள்விக்கு பதிலளிக்க கால அவகாசம் கேட்டுள்ள அரசு. வடமாநிலத்தில் மக்களின் பூர்வீக காணிகளை சுவீகரிப்பதற்காக மார்ச் இருபத்தெட்டாம் தேதி அரசாங்கம் வெளியிட்டுள்ள வர்த்தமானி அறிவிப்பின் உள்நோக்கம் என்ன என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ள நிலையில் அதற்கு பதிலளிக்க அரசாங்கம் ஒரு வார கால அவகாசம் கோரியுள்ளது. பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மேற்கண்டவாறு கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், தமிழ் மக்களின் காணிகள் பலவற்றில் இப்போதும் இராணுவ முகாம்கள் உள்ளன. இராணுவ வசமே பெரும்பாலான காணிகள் உள்ளன. வடக்கு மற்றும் கிழக்கில் பெரும்பகுதிகளில் மக்கள் இப்போதும் அகதிகளாக தனியார் வீடுகளிலும் முகாம்களிலும் வாழ்கின்றார்கள். குறிப்பாக பலாலியில் கூட தமது சொந்த நிலங்களில் வாழ முடியாதவாறு மூவாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் இராணுவத்தினரால் பிடித்து வைக்கப்பட்டுள்ளதனால் அந்த மக்கள் வெவ்வேறு இடங்களில் குடியேறி வாழ்ந்து வருகின்றார்கள். கிளிநொச்சி நகர் பகுதியில் கிட்டத்தட்ட நாற்பத்தொரு சதவீதமான காணிகள் இராணுவத்திடமே இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை அனுராதபுரம் மாவட்டத்திலிருந்து இருபத்தாறாயிரம் வரை தமிழ் குடும்பங்கள் வெளியேற்றப்பட்டன. அவர்கள் மீள்குடியேற்றம் செய்யப்படவில்லை. இவ்வாறு தமது சொந்த காணிகள் நிலங்களை விட்டு அகதிகளாக முகாம்களில் மக்கள் வாழும் நிலையில் நான் கமத்தொழில், கால்நடை மற்றும் காணி அமைச்சர் லால்காந்தாவிடம் சில கேள்விகளை முன்வைக்கின்றேன். தமிழர்களின் பூர்வீக நிலங்களை சுவீகரிப்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதிய வர்த்தமானி முன்னறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா? இந்த வர்த்தமானி அறிவித்தல் மூலம் கோரப்பட்டுள்ள காணிகள் என்ன தேவைக்காக கோரப்பட்டுள்ளன என்பதையும் ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர் வரையான காணிகளை அவசரமாக சுவீகரிக்க காரணம் என்ன என்பதையும் அமைச்சர் இந்த சபைக்கு அறிவிப்பாரா என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.